இந்த மாதிரி எதனா பிரச்சனை கொடுத்துக்கிட்டே வந்தா என்னதான் பண்றது? நான் கொலாடியில் சண்டை போடக்கூடாது, பார்த்து நிதானமாக பிடிக்கணும். நம்ம ஆளுங்க எங்கே இருப்பாங்கன்னா நேராக எடுத்த உடனே கறி எங்கே விற்குன்னு பார்க்கணும். அங்கே தான் நம்ம ஆளுங்க முதல்ல இருப்பாங்க. ஏய் 120ன்றான், 150ங்கிறா.
150 கேட்குறியா?
மீன் குழம்பு ரெடி. ஹலோ மக்களே, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நாக்பூரில் கம்பெனியில் தான் இருக்கோம். Chennai யிலேருந்து நாக்பூர் வரைக்கும் வந்திருக்கேன். எக்ஸ்போர்ட் லோடு ஏற்ற எம்டி container ஏற்றிட்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஏற்றிட்டு வந்த கண்டெய்னரை வந்து இங்கே இறக்கி போட்டுடணுமா. இறக்கி போட்டுட்டு ஒரு 20 கிலோமீட்டர் வரும் நம்ம டீசல் போடுற பங்கு. அந்த பங்க்கில் போய் நிப்பாட்டிக்கிங்க, இங்கே இடம் இல்லை, நாங்கள் கண்டெய்னர்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறோம், வந்து container ஏற்றி லோடு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு முழுசாக தெரியல. ஒன்றும் பண்ணுறது இல்லை மக்களே. இந்த வண்டி வேற, அவ்வளோ வேலையும் Chennai யில் பார்த்து ரெடி பண்ணிட்டு வந்தேன். Chennai யிலாம் ஒழுங்காக இருந்து ஓடிட்டு வந்து ஆந்திரா தாண்டினோடனே சின்ன சின்னதாக கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பெடலு வேலை செய்யாத, அப்புறம் ஸ்பீடாமீட்டர் வேலை செய்யாத இருந்தது. அப்படியே கிட்ட கிட்ட நாக்பூருக்கு வர வர மறுபடியும் பழைய மாதிரி செக்கிங் லைட்டு எரிய ஆரம்பிச்சிச்சு. ஸ்பீடாமீட்டர் வேலை செஞ்சதுன்னா ஆக்சிலேட்டர் பெடல் ஒழுங்காக வேலை செய்யுது. அது ரன்னிங்லேயே வேலை செய்யாத போயிடுச்சுன்னா ஆக்சிலேட்டர் பெடல் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது, விட்டு விட்டு வேலை செய்யுது. இது என்ன சொல்கிறது, இங்கே நடக்கிறது என்ன சொல்கிறதுனே ஒன்றும் புரியல. அநேகமாக கிரேன்லாம் இருக்குது, container இறக்கிட்டு திரும்ப பங்குக்கு போய் வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதான் நம்ம எடுத்துகிட்டு வந்த container இறக்கணும். பக்கத்தில் இருக்கிறது ஒரு வினோத் அவர் வண்டி. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் மறுபடியும் இந்த லைட்டு ஸ்டார்ட் ஆகுது. Container இறக்கி போட்டு நம்ம டீசல் போடுற பங்குக்கு போய் தான் வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. வேற ஒன்றும் பண்றது இல்லை. சரி ரைட்டு, அப்படியே போயிட்டு container இறக்கி போட்டு திரும்ப கம்பெனிலேருந்து வெளியே போய் அங்கே போய் நிற்கலாம். வாங்க. இறக்கி போட்டு போறது விஷயம் இல்லை, திரும்ப எப்போ கூப்பிடுவாங்கன்னு வேற தெரியலையே.
ஃபுல்லாக பாருங்க, இதெல்லாம் காடு மாரி இருக்கும். மழை பெஞ்சுன்னா பச்சை பச்சைன்னு இருக்கும். மழை டைமே கிடையாது போல. எல்லாம் காஞ்சி போய் எல்லாம் ஃபுல்லாக கொட்டிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அடிக்கடி இந்த மலைங்க அந்த இதெல்லாம் காட்டு தீ தன்னால உருவாயிடும். அப்ப ரன்னிங்ல பாத்தீங்கன்னா ஒரு சில நேரம் மலைங்க மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கும். எப்படி எரியுதுன்னு டவுட்டாவே இருக்கும். ஒரு சூரிய ஒளி இல்லை ஏன்னா கல்லு மேல பட்டு ரிஃப்ளெக்ட், ஒரு சின்ன தீப்பொறி போதும்ல காஞ்சி போயிருந்ததுன்னா. கேட்டில் ஃபோன் கேட்கல, உள்ளே வந்துட்டேன். இதுதான் மக்களே லோடிங் ஏரியா, குடோனு. இங்கே தான் எதனா ஏற்றுவாங்க. ஒன்று மூட்டை 25 கிலோ பேகு, இல்லை 50 கிலோ பேகு, ஏதோ ஒரு நாள் ஏற்றுவாங்க. இந்த இடத்துல ஃபோன் எடுத்துன்னு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளார இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனால் பாயிண்ட் இருக்குது, அங்கே தான் ஃபோன் அலோடு இல்லை. எல்லா container இறக்கிறதுக்கு தான் வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம கூட வந்தால் தான். இந்த வர அவ்வளோதான். அவர் வினோத் அவர் வண்டியை இறக்கியாச்சு. அடுத்து அண்ணன் வண்டி போகுது, என்னோட அண்ணன் வண்டி எட்டி பார்க்குது பாருங்க.
அவ்வளோதான் மக்களே, வாங்க பங்குக்கு பயணம் பண்ணலாம். பா ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியலும் போட்டாச்சு மக்களே. அடிக்கிற வெயிலில் பங்க்கில் போனால் குளிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு டாய்லெட்டு ஒரு குளிக்கிற ரூமு தான் இருக்குது. அங்கே எப்படியும் போனால் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் இங்கே இந்த கம்பெனியோட இதில் வந்து ஒரு 4-5 குழா லைனாக இருக்கும் குளிக்கிறதுக்கு. அதில் ஒரு குளியல போட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் எப்படியும் அது எப்படியும் ரோடு ஓரம் தானே, பூதியாக பறக்கும். அதை மீதி அங்கே நடக்கிறத அங்கே போய் பார்த்துலாம். சரி ரைட்டு, வாங்க கிளம்பலாம் அங்கேருந்து. கஷ்டப்பட்டு அங்கேருந்து எம்டி வண்டியாக கண்டெய்னரை தூக்கிட்டு வந்து இறக்கி போட்டு திரும்ப வெளியே போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி எதனா பிரச்சனை கொடுத்துக்கிட்டே வந்தா என்னதான் பண்ணுறது? நான் ஸ்பீடோ மீட்ரு வேலையை செய்யலை, ஆனால் ஆக்சிலேட்டர் பேடலு விட்டு விட்டு வேலை செய்யும். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு லப்பர் பேண்டை இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மாதிரி இழுத்து இழுத்து போகும் வண்டி, அந்த மாதிரி தான் வேலை செய்யுது. பாருங்க, அதுவா வேலை செய்யுது. டென்ஷன் தாங்க முடியல மக்களே. ஒரு மாத்திரை ஒன்று போட்டு போகலாம், டீ. ஒரே காரா நிற்கிதே, வண்டி எடுத்தா நிப்பாட்டலாம். டீ வாங்கியாச்சு. நாங்கள் இங்கெல்லாம் வந்து அதிகமாக கப்பல் யூஸ் பண்ணுறதில்ல. நான் தான் இப்போ கடைசி வண்டியாக போகிறேன். எல்லாம் போய் பங்கில் தான் நிற்பாங்க.
டீசல் போடுற பங்க்கில் கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு மக்களே. ஒரே கடுப்பு அடிக்குது. அப்படிக்கா போய் சந்தை பக்கம் போய் சுற்றி பார்த்துட்டு என்ன வாங்கிட்டு வரலாம். ஒரு வண்டி ஏற்றுற கிளம்பியாச்சு. தண்ணி கேனெல்லாம் பின்னாடி கட்டியாச்சு. போலாம்பா போலாம்பா. கொலா அடியில் சண்டை போடக்கூடாது, பார்த்து நிதானமாக பிடிக்கணும். எல்லாரும் தண்ணி பிடிக்கிற இடத்துல சண்டை போடணும். ஏய் என்னடி ஏங்க வைத்து கொடுக்குற, நான் தாண்டி முதல்ல வந்தேன், நீ தாண்டி முதல்ல வந்தேன். அது அப்போ ஒரு டைமு. வண்டி ஆப்போசிட்ல நிப்பாட்டி இருக்கு. எல்லாம் உள்ள கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் தான் கடைசியாக போயிட்டு டீ சாப்பிட்டோம். இந்த என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. காய்கறி அது இதுன்னு எல்லாம் விற்கும். என்ன எல்லாம் இங்கே தான் நிற்கிறாங்க. ஏய் இவங்க ரெண்டு பேரும் கம்மல் இருக்கிறாங்கப்பா. ஆ ஆ அப்புறம் என்ன பச்சைசிங்க முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சா? அப்போ தான் ஆரம்பிக்கிறீங்களா?
போயிட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான். சும்மா நீங்கெல்லாம் வரீங்களா கூட வர்றேன்.
சரி வா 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 வா.
நீங்க வர்றதுன்னா வாங்க, இல்லை இருங்க இங்க வந்துடுறேன். போயிடுமா நான் 150 பைசா கம்மியா இருக்கு அக்கௌண்ட்ல இருக்குல்ல?
அக்கௌண்ட்ல லட்ச லட்சமாக இருக்கும். என்கிட்ட வெறும் 100 ரூபாய் தான் இருக்குது. அது வினோத் அவர் எதனா வாங்கினாதான். அவர் வாங்கினார்னா அவள் தான், அவர் கூட தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால் அவர் வாங்குவார். அப்புறமா நம்ம ஷேர் எவ்வளவோ அதை கொடுத்துக்கலாம். என்ன வாங்க போகிறாருன்னு தெரில. ஃபுல்லாக கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பீன்ஸு, குடமிளகா, பச்சை மிளகா, பாவக்காய், இது பழ வகைகள். ஆ தலப்பா கட்டு வா வா வா. இங்கே பாருங்க, அதோ இது நம்ம வடக்கு நண்பர்கள், நம்ம டிரான்ஸ்போர்ட் வடக்கு நண்பர்கள். அவங்க எல்லாம் கம்பெனியில் இருக்காங்க மக்களே. நம்மளை தான் எம்டி இறக்கிட்டு வெளியே போகிறாங்க, நம்ம துரத்தி விட்டானோ. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிப்ஸ் கடை இருக்குது. சரி பிஸ்கெட்டு அது இதுன்னு. நம்ம ஆளுங்க எங்கே இருப்பாங்கன்னா நேராக எடுத்த உடனே கறி எங்கே விற்குன்னு பார்க்கணும். அங்கே தான் நம்ம ஆளுங்க முதல்ல இருப்பாங்க. மீனோ இல்லை கறி என்ன கிடைக்குதோ அங்கே தான் இருப்பாங்க. முதல்ல அங்கே போய் பார்க்கலாம். அது இன்னும் கொஞ்ச தூரம் போகணும். வந்தாச்சு கறி கடைக்கு, மீன் கடை.
எல்லாம் இந்த தேலி மீனை வாங்கி வச்சுக்கிறாங்க அங்கே. பாரு, கெண்டை கெண்டை.
எவ்வளோ கித்தனா?
ஏய், வேற மீன் எவ்வளோ?
300 ரூபாயா?
ஆய் போ, அவ்வளோதெல்லாம் வேணாம். 300 ரூபாய்க்கு கிலோ. எவ்வளோ? 300 ரூபாய் வரா மீன் கிலோ.
300 ரூபா இருக்குமா அது? 300 ரூபா இருக்காது அது.
ஆ
வாங்கலாம்டா.
ஆஹா, ஜிலேபி இங்கே ஃப்ரெஷ்ஷாக இல்லை.
சும்மா போன வாட்டி நான் வந்தேன்ல, 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு
ஆ, நண்டு நண்டுக்கு தேவையில்ல.
ம், எங்க இருக்கு நண்டு?
நண்டு, இறால்,
அதெல்லாமா? அதெல்லாம் Chennai யில்.
வஞ்சரம் மீன்,
பன்னிக்கறி தான் இருக்குங்க.
பன்னிக்கறி.
ஏய் இங்கடா, இந்த மீன் வாங்குறோம் ஒரு இன்னைக்கு ரெண்டு பேரும் எடுத்துக்கடா, சரியா இருக்கும்.
பன்னிக்கறி எது இதையா?
ஆ
இல்லை இல்லை, எவ்வளோ கிலோ?
120 ரூபா.
அதான் போன தடவை அதான் கொடுத்தான், 120 ரூபா.
அதுக்கு கீழே கிடக்கு ஒரு அந்தாண்ட இருக்கு.
மீன் குழம்பு என்ன வாங்கலாம்?
அது ஒரு
என்ன வாங்குறது?
இதுதான் வாங்கணும் சொல்லணும் டப்புன்னு.
அவ்வளோதான் இருக்கும். ஆ,
என்ன வாங்கலாமா? ஜிலேபி வாங்கலாமா?
ஒரு கிலோ போதாத உனக்கு?
ஸ்மால் பீஸ்
அதெல்லாம் பண்ண
நம்ம ஊர் கிடையாது, இங்கே வந்து பேரம் பேசிட்டு இருக்காங்க. இல்லை, நம்மளுக்கு ஒரு நல்ல மீன் எடு, ஒரு கிலோ போடு, ஒரு கிலோ போடு.
ஒரு கிலோவா?
ஆ, போடு போடு போடு.
நான் இங்க எங்க துணி
பையா 150.
ஏய், 120ன்றான், 150ங்கிறா.
150 கேட்குறியா? ரவுண்டா சில்லறை இல்லைன்ட்டு.
ஆ, எக்ஸ்ட்ரா 150 150 கால் கிலோ எடுத்து போட்டானா?
இது வரால்ண்ணா, இது வரால் தானே, பெருசா இருக்கிறதால அப்படி தெரியுதுண்ணா.
ஏ பையா சோட்டா பீஸ் ஸ்மால் பீஸ்.
ஆ, அதெல்லாம் கிடையாது. அதை எடுத்துட்டு கொஞ்சம் பெருசாக போட்டுருவோம், அவ்வளோதான்.
பெருசே அவ்வளவுதான், 1.5 கிலோ 2 கிலோ வரும்.
அது போடா பார்க்கலாம். போடு
இது விரால் தானா? இது
லாலா பையா,
பையா.
பெரிய விரால்ண்ணா, சின்னது தானே உனக்கு அந்த மாதிரி கோடு கூட வரும்.
ஆ, 4 மீன் தான் கணக்கு போடுறான்.
விரால வந்துட்டு அந்த அதுக்கு மேல சைஸ்ல பார்த்தது இல்லை, அதானே உண்மை.
ஸ்மால் ஒன்று கையில பேசலாமே இருக்கு.
அப்ப அந்த மாதிரி இருந்தது.
அது மாதிரி மாடலே இருக்கு. 50 rupees 2 piece. Okay.
தரமாட்டான். ஓ, நீ எதுவும் வாங்கலையா?
50 ரூபாய்க்கு ரெண்டு மீன் தரல. வருது. एवढा नाही पाहिजे, एखादं गिरायक पाहिजे झालं गिरायक. ओ अण्णा,
அடுத்து பட்டை, மிளகு, சீரகம்.
அது மிளகாத்தூள் நம்ம ஊர் இதுகளை அரைச்ச மாதிரி அரைச்சிருக்க மாட்டாங்க. அவரைக்காய் பாருங்க, நாட்டு அவரைக்காய் மாதிரியே இருக்குது.
ரெண்டு எடுத்துடலாமா?
எல்லாம் சின்ன பசங்க சட்டை. வெங்காயம் 40 ரூபாயா மக்களே கிலோ. வெங்காயம் 40 ரூபா, தக்காளி 10 ரூபா தான். வாங்குங்க வாங்குங்க, எடு எடு டக்குன்னு எடுங்க. வாங்குறதுனா நம்ம ஒன்றும் வாங்குற மாதிரி இல்லை. பொறுக்குப்பா, இதோ எடுக்கிறாரு நம்மளே, அவ்வளோதான். அவரு தான் வாங்கிட்டார்ல. வெங்காயம் 1 கிலோ வாங்கியிருக்கேன். பர்ச்சேசிங் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியது தான் வேலை. எல்லாம் ஆல்ரெடி வண்டியில் லோட் பண்ணுதுங்க. எந்த தண்ணிக்கானே எல்லாம் வச்சாச்சு வச்சாச்சு. வாங்க வாங்க. இதில் கம்பெனியில் 4 பேர் இருக்காங்க, அவங்கள போய் ட்ராப் பண்ணிட்டு வரணுமா.
மெட்ராஸ் பக்கம் போற மாதிரி ஐடியா இல்லையா? இங்கே வரலாமா?
இன்னும் ஒரு மாசம் இந்த குழம்பெல்லாம் காலியாகிற வரைக்கும் இங்கே தான்.
முதலில் கடுவை போடவும். மீன் குழம்பு எப்படி வருமோ தெரில. நம்ம தலைவர் மீனெல்லாம் கழுவி, மீனங்க நான் கொண்டு வந்துரு, மீனெல்லாம் கழுவி வச்சிட்டாப்ல.
இந்த மீன்.
ஓகே, அப்படியே வை எடுத்துக்கலாம்.
லைட்டாக உப்பு போட்டோன்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இதுக்கே டைம் ஆச்சு மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. எப்போ செஞ்சு சாப்பிட போகிறோன்னு தெரியல. சரி பரவாயில்ல, என்ன வேலையா இதுவா, சாப்பிட்டு ரெஸ்ட்டு தானே எடுக்க போகுது, பொறுமையாக செய்வோம். வெங்காயம் வதக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி.
எனக்கு அது எல்லாருக்கும் லாபிட்டு எனக்கு வந்து அந்த ஐயோ சிக்கன் மட்டன் இது அது இருக்குது அந்த ஆசை. அதே மாதிரி
உள்ள லாக்கர் தான் அந்த
மீன் மசாலா.
இப்ப தெரியாது, சீரியஸா சொல்றேன்.
நெக்ஸ்ட்டு
நீங்க அந்த சீட்டுக்காக தான் சொல்றேன், மத்தபடிலாம் வண்டிக்குள்ள நான் சொல்லல. அந்த சீட்டு அதே மாதிரி சீட்டு.
குழம்பு கூட்டி வச்சிருக்க மக்களே. அதெல்லாம் கொஞ்சம் கொதிச்சிட்ருக்கு. சாப்பாடு அண்ணன் வண்டியில் வைக்க சொல்லிட்டேன் மக்களே. சாப்பாடு குழம்பு நான் வச்சிடறேன், சாப்பாடு நீ வச்சிருன்னு சொல்லிட்டு. ஏன்னா வேலை முடியும். ஏன்னா ஒரே அடுப்புலேயே எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கணும், அதனால டைம் ஆகிடும் சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட்டு புளி கரைசல். ஓகே, புளி ஊற்றி இது பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் மூடி விட்டுனா அது மாண்டு கொச்சின்னு கிடக்கும். குழம்பு வேலை முடிஞ்சது மக்களே. மீன் எடுத்து போட்டுடலாமா?
வேலை முடிஞ்சது. அப்படியே லைட்டாக உள்ளே தள்ளி விட்டோம்னா கொதிக்கும். என்னது சட்டி, சின்ன சட்டியாக இருக்குது. அப்பா, மீன் குழம்பு ரெடி. வேலை முடிந்தது மக்களே. நெக்ஸ்ட்டு மீன் வறுவல். குழம்பு நான் வச்சிட்டேன். தலைவர் மீன் டிபார்ட்மெண்ட்டு, பொரியல் டிபார்ட்மெண்ட்டு. ஃப்ரை போய்கிட்டு இருக்கு. ஃப்ரை ஒட்டிக்கு போகுது. எல்லா வேலையும் முடிஞ்சது மக்களே. சாப்பாடு அண்ணன் செஞ்சு எடுத்துன்னு வந்துட்டான். நம்மளுது குழம்பு மீன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட வேண்டியதுதான்.
என்னது இந்த மேட்ச் இது இந்த சிக்கனை நல்லா இது. இதுவரையும் இந்த சாப்பிட்டது இல்லை.
இப்போ சாப்பாடு போட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வேலையை முடிப்போம்.